சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நாம் இன்று நேர்காணலில் இணைந்திருப்பது தமிழக பாஜக துணைத் தலைவர், பார் கவுன்சில் உறுப்பினர் மற்றும் முக்கிய பதவிகளை வகித்த திரு பால் கனகராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
இன்று ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு அரசியலமைப்பு சட்டம் ஆக்சுவலா என்ன சொல்லுது சார்? அது
சார், ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு முதற்கட்டமாக அதை எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், இது வரம்பு மீறலாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு வழக்கறிஞராக அதை என்னால் சொல்ல முடியும். அதற்கு காரணம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் வந்து தெளிவாக வரையறுத்த ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, சில இம்யூனிட்டிஸ் பவர் சில பதவிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக president of India and governors, இவங்களுடைய ஆபீஸை வந்து கோர்ட்டு கேள்வி கேட்க முடியாது. ஆபீஸ்னா அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை கேள்வி கேட்க முடியாது. அதுதான் அதுக்கு அர்த்தம். அதாவது office of the governor, office of the president of India cannot be question by any court of law. இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இப்படி பாத்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த சூழ்நிலையில தமிழக governor திரு RN Ravi அவர்களுடைய இந்த தமிழக சட்ட மசோதானுடைய சட்ட மசோதாவை நிறுத்தி வைத்தது. பிறகு மீண்டுமாக அந்த சட்ட மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் வைத்திருந்தது போன்ற சில நடவடிக்கையின் அடிப்படையில ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பு வந்து governor, functioning of the governor as described in article 200, அதன் பிரகாரம் அவருக்கு வந்து இதெல்லாம் செஞ்சிருக்கணும், அதெல்லாம் செஞ்சிருக்கணும், செய்யாம விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னதும், ரெண்டாவது வந்து குடியரசுத் தலைவர் இத்தனை மாசத்துக்குள்ள ஒரு மாசத்திற்குள்ளாக அவரிட வர்ற வர்ற இதெல்லாம் வந்து முடிக்கணும்ன்ற எக்ஸ்ட்ராவா அடிஷ்னலா சேர்த்து இவங்க சொன்னதும், இதெல்லாம் வந்து சட்ட வரையறைக்கு உட்படாதது அப்படின்னு தான் நாம பாக்குறோம். காரணம், அதே 200லயே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பில் பாஸ் பண்ணி அனுப்பப்பட்டால், அது பெறப்பட்டால் அதை வந்து எப்ப வித்தோல்ட் பண்ணலாம், எவ்வளவு நாள் வித்தோல்ட் பண்ணலாம் அப்படின்லாம் ஒரு வரையறை கிடையாது. அதை என்ன செய்யணும், அவர் எப்படி திருப்பி அனுப்பணும், என்ன ரிமார்க் பண்ணணும், என்ன கேட்டு பெறணும், என்ன போகணும் வரணுன்றதெல்லாம் டெஃபினட்டா இதுதான் அதுதான் கூட குறிப்பா சொல்லப்படலை. அதனால அவர் வந்து அந்த சட்ட மசோதாக்கள் எந்த பில் பாஸ் பண்ணி இவங்க அனுப்புனாங்களோ அந்த பில்லை பொறுத்தவரை என்ன சந்தேகம் இருக்கு என்று கேட்டாரா, கேட்கவில்லையா, அல்லது கேட்காமல் வைத்திருப்பதற்கு சட்ட சிக்கல் இருக்கிறதா என்றெல்லாம் அவருடைய within the knowledge of the governor, within the office of the governor, அதை கேட்பது என்பது வந்து நம்ம வந்து தேவையில்லைன்னு தான் நம்ம சொல்றோம்.
இப்படி இருக்கும்போது சார், அப்புறம் அதாவது governor உடைய இது பவர்ஸ் என்ன, ஆர் பிரைம் மினிஸ்டர்ஸ் பவர் என்ன, or president of India power என்ன, அவங்களுடைய பவர் என்ன அப்படிங்கிறது தனித்தனியா வரையறுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பா சார், ஒவ்வொரு ஹெட்டிங்லயும் ஒவ்வொரு இதுவும் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த மூன்று தூண்கள், லெஜிஸ்லேட்டிவ்ஸ், ஜுடிஷியரி, தென் வந்து எக்ஸிகூட்டிவ்ஸ். இவங்களுடைய functioning of these three organs வந்து டெஃபினட்டா இந்த இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்துல வரையறுக்கப்பட்டிருக்கு. டெஃபினட்டா இதுதான் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் ஒருத்தரை வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேல ஏறக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தாண்டக்கூடாது, அவங்களோட அதிகார வரம்புக்குள்ள அவங்க இருக்கணும்ன்றது இன்னும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னும் போது ஜுடிஷியரிக்குன்னு ஒரு வரையறை இருக்கு. அவங்க வந்து இப்ப வந்து எக்ஸிகூட்டிவ்ஸ் செயல்படுத்த தவறான விஷயத்த ஜுடிஷியரி இன்டர்வீன் பண்ணி பண்ணலாம். இப்போ பார்லிமெண்டேரியன்ஸும் லெஜிஸ்லேட்டிவ்ஸும் வந்து ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த சட்டம் நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்ப்பதற்குண்டான வழிவகையும் சொல்லப்பட்டிருக்கு. சிலதெல்லாம் ஸ்டக் டவுன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க பேசிக் பார்லிமெண்டேரியன்ஸுடைய prime minister, whoever may be the ministers and the governor executive head, இப்போ இவங்களுடைய தனித்தனியா வரையறுக்கப்பட்டிருக்கும் போது பார்லிமெண்டேரியன் நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் இருக்கு. அந்த சட்டத்தை சரியா தவறா என்று ஆராயலாம், அதற்கு சரியான விளக்கத்தை சொல்லலாம், நல்ல சட்டம்னா ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை தடை செய்யலாம், இல்லை வந்து நீக்கலாம், இப்படி இருக்கு. எக்ஸிகூட்டிவ்ஸ் அந்த சட்டத்தை இயற்றப்படும் பொழுது தவறு செய்தார்களோ இல்லை ஏற்கவில்லை என்று சொன்னால் மானிட்டர் பண்ணி அதை இயக்கலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னும் போது குறிப்பிட்ட ஒரு சில இப்போ எக்ஸிகூட்டிவ் ஹெட் கவர்னருக்கு சில விஷயங்கள் இருக்குனாக்கா அதுக்கு வந்து கோர்ட் வந்து ஜஸ்ட் லைக் that தலையிட முடியாது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு சட்டம் இயற்றி அதை வந்து கவர்மெண்ட் வந்து governor அசன்ட் கொடுக்கல, அதை வந்து அவர் ஃபார்வர்ட் பண்ணல, ரீட்டைன் பண்ணல, அதனால டீமிங் ப்ரொவிஷன்ல அது வந்து சட்டமாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த விதத்துல அது வந்து நியாயமாகும்? அதனால சில விஷயங்கள்லாம் வந்து within the domain of the office of கவர்னர்னா அது court should not interfere in that. அதனால ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அதிகாரம் இருக்கு, அந்தந்த வரையறைக்குள்ளதான் அவங்க செயல்படணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் எக்ஸீடட் இட்ஸ் லிமிட்ஸ் தான் நம்ம சொல்றோம்.
உச்சநீதிமன்றம் வந்து இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி president of India கிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் வாங்கி இருக்கணும் அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. அது கரெக்டா சார்?
அப்படிலாம் ஒண்ணு அப்படி இல்லை சார், ரெஃபரன்ஸே வேண்டாம். இப்போ பண்ணலாம் அதை. அதாவது இந்த பெட்டிஷன்ல ஜஸ்ட் இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் என்ன பண்ணாருனாக்கா, you can file a review, curative petition அப்படி பண்ணலாம். இல்ல பிரசிடென்ட் வந்து ஆஃப் இந்தியா வந்து ஆன் ஹர் ஓன் வந்து she can refer this to the Supreme Court Chief Justice to form a full bench to discuss about this functioning of governors or president office or வந்து இந்த interference of the judiciary right or wrong, இதை டிஸ்கஸ் பண்ண சொல்லி கேட்கலாம். அதனால reference by president of India is always available. இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கணும் போயிருக்கணும்ன்றது கூட கிடையாது. அதுதான் சொல்றேன், இந்த ஜட்ஜ்மெண்ட்ல before questioning the office of governor, court வந்து should once R twice வந்து நல்லா யோசித்து பார்த்து முடிவெடுத்து பண்ணிருக்கணும். ரெண்டாவது, கவர்னருக்கு கமாண்ட் பண்ணி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றதும் சரி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்றதும் சரி, இது வந்து இன்டர்ஃபியரன்ஸ் ஆஃப் வந்து இன்டர்ஃபியரன்ஸ், ரெண்டாவது அந்த ப்ரொஹிபிட்டட் என்று கான்ஸ்டிடியூஷன் தான் நான் சொல்றேன். ரெஃபரன்ஸ் வந்து always available. President of India can do this at no minute even after the judgment. அதனால அது ஒன்றும் கேட்ஸ் ஆர் ஓப்பன், இது ஒன்றும் it's not fully closed. அதனால இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டாங்க, அதனால இது பிரகாரம் தான் நடக்கும் அப்படிலாம் கிடையாது. மத்தவங்க வந்து பெருமை பாராட்டுற மாதிரி இது வந்து இந்தியா ஃபுல்லா அப்ளிகபிள் அப்படி இல்லை. முதல்ல இது தமிழ்நாட்டுக்கே அப்ளிகபிளான்றது இப்போ கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் உங்களுக்கு. Whether the Supreme Court well within the limits or exceeded its limit, or வந்து இது வந்து இந்த மாதிரி கேட்க முடியுமா போக முடியுமா, ஒரு அசன்ட்டை வந்து பண்றதுக்கு வந்து கோர்ட் நிர்பந்திக்க முடியுமா, இவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அதனால ஒரு தப்பான ஒரு சட்டத்தை ஏற்றி ஒரு வந்து governor வந்து பேசாம வச்சிருந்தாருன்றதுக்காக அது டீமிங் ப்ரொவிஷன்ல அது சட்டமாயிடும்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
ஓகே, இப்படி இருக்கும்போது நம்ம திமுக அரசும், அதாவது முதலமைச்சர் உட்பட அனைத்து அமைச்சர்கள், பிரஸ், மீடியா இவங்கெல்லாம் வந்து என்னவோ governor ரவி பெரிய தப்பு பண்ணிட்டார், governor ரவி வந்து இருப்பாரா, governor ரவி அப்படின்னு ஒரு நெகட்டிவ் ப்ராபகண்டா பண்றாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு குட் ப்ரோ குரோ அப்படிங்கிற பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். அதாவது இவங்க தவறான பிரச்சாரம் செய்யறாங்க, அதுக்கு உண்டான பதில் இப்போ அவங்களுக்கு அது ஒரு புதுசான விஷயமே இல்லை. இன்னைக்கு இது பண்ணிட்டோம்னா அது போன மாசம் நடந்துச்சுன்ற மாதிரி சொல்ற டைப் தான் அவங்க. அதனால எதுலயும் வந்து இப்போ ஜெயிச்ச மாதிரி ஒரு காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த மாசம் வந்து கோர்ட்டு கூட்டும் போட்டு என்ன சொல்லுவாங்கனாக்கா, இல்ல இல்ல அது நாங்க முயற்சி பண்ணோம், அதுல என்ன இருக்கு அப்படின்வாங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நீட்டு பத்தி சொல்லலையா, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக வந்து நாங்க நீட்டு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தான் தெரியும் அந்த சூட்சமா நீட்டை எப்படி ஒழிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்து பாருங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டு பாருங்க, நாங்க வந்து என்ன பண்றோம் பாருங்க எல்லாம் சொல்லலையா அவங்க. இப்ப 4 வருஷம் கடந்து என்ன சொல்றாங்கனாக்கா, இல்ல இல்ல அது உச்ச நீதிமன்றத்துல வந்து தீர்ப்பான விஷயம், அதனால நாங்க அப்படிலாம் வந்து எடுத்தோம் போத்தோம்லாம் பண்ண முடியாது, நாங்க வந்து அதுக்கான முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம், தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம்ன்றது சொல்லலையா? அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க அவங்க, நிச்சயமா சொல்லுவாங்க. அதனால மக்கள் வந்து திசை திருப்பப்படுறாங்கன்றது அவங்க ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, எல்லா விஷயத்திலும் அவங்க மக்களுக்கு புரியும். பட் ஆனா திசை திருப்பப்படும் போது திசை திருப்புறாங்க. இப்ப என்ன நினைக்கிறாங்க, ஓ அப்போ tamilnadu கவர்மெண்ட் வந்து ஆளுநர் ரவி அதாவது வந்து அவர் வந்து அடக்கிட்டாங்க, அவர் வந்து கேள்வி கேட்டாங்க, ஆச்சா ஒச்சான்லாம் வந்து பெருமை பீத்திக்கிறாங்க இல்லையா? இது காரணம் இந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல், தவறான ஒரு இது. இது வந்து கண்டிப்பா ரிவ்யூலயோ இல்ல கியூரேட்டிவ் பெட்டிஷன்லயோ இல்ல ரெஃபரன்ஸ்லயோ இது வந்து சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ஆர்டினன்ஸ்லயே போயிடும் அது. என்ன கேட்டா வந்து இந்த எக்ஸ்ட்ரேனியஸ் ஸ்டெப்ஸ் தான். அது ஒண்ணு வந்து வெல் வித் இன் லிமிட் கிடையாது. அதனால அவங்க வந்து சொல்றது முழுக்க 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 அரசியல் ஆதாயத்துக்காக. இன்றைக்கு நாங்கள் வந்து போராடணும், ஜெயிச்சிட்டோம். என்ன போராடினாங்க, என்ன ஜெயிச்சாங்க? ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா அவங்க கொண்டு வந்த அந்த பில்லுல, அந்த பில் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அதை சேலஞ்ச் பண்ணாலே வந்து அவங்க டெஃபினட்டா இப்போ வந்து சான்சலர் அப்பாயின்மெண்ட், அதாவது சீஃப் மினிஸ்டர் வந்து அந்த சான்சலர் கேட்டுன்ற மாதிரி சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, not the governor சொன்னாங்க இல்லையா, அதுவே வந்து லீகலி not correct இல்ல. அது மாதிரி வந்துனாக்கா எப்படி வந்து உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குன்றதை அதை சேலஞ்ச் பண்ணாலே, அந்த ஆக்டை சேலஞ்ச் பண்ணாலே, அந்த பில்லை சேலஞ்ச் பண்ணாலே அந்த போயிடும். அது இது வந்து டீமிங் ப்ரொவிஷன் அந்த பில்லை இன்டைரக்டா ரெகக்னைஸ் பண்றது தான் வந்து ஏத்துக்க முடியாம இருக்கு நம்மளால. அதனால இந்த மாதிரி இவங்க தவறான பிரச்சாரங்கள் சொல்வது வந்து இன்னைக்கு நேத்து நம்ம பார்க்கல, எவ்வளவு விஷயத்தை பாக்குறோம். எல்லாமே வந்து அடுத்த மாசம் வரும்போது என்ன சொன்னா, அது நாங்க எங்களால முயற்சி பண்ணோம், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இவங்க சுப்ரீம் கோர்ட்டை பேக் டோர்ல தொட்டுட்டாங்க, ஃப்ரண்ட் டோர்ல தொட்டாங்க, சைடு டோர்ல தொட்டாங்க, மறுபடியும் அதை ஒன்று பேசி அதை ஒன்று தப்பிப்பாங்க.
இன்னொரு முக்கியமான ஜட்மெண்ட் சார், கேரளால இதே பிரணாய் விஜயன் இதே பிரச்சனைக்காக கோர்ட்டுக்கு போய் கோர்ட் வந்து அவரை திருப்பி அடிச்சு அப்புறம் ஃபைனலா ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஜட்மெண்ட் அப்படி இருக்கிறப்போ இந்த ஹை கோர்ட் வந்து இப்படி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தது தவறா சரியா?
சுப்ரீம் கோர்ட்
இல்ல, இப்போ கேரளா
இப்ப கொடுத்த இந்த ஆர் என் ரவி அவருக்கு கொடுத்தானே ஹைகோர்ட், கேரளா ஹைகோர்ட்டை சொல்றீங்களா?
கவர்மெண்ட் வந்து கேரளா எபிசோட்.
சார், கேரளா ஹைகோர்ட் அதான் சொன்னேன், கேரளா ஹைகோர்ட் ஃபர்ஸ்ட் தப்பா கொடுத்து அப்புறமா சரி பண்ணிட்டாங்கல்ல, அதை சரி பண்ணி it now stream lined, அது ஸ்ட்ரீம் லைன்ட்.
கரெக்ட்.
இப்போ அதெல்லாம் தான் கணக்குல அதான் சொல்றேன், அதுதான் அந்த மாதிரி தான் கணக்குல எடுத்துக்கணும்.
ஆமா, ஆனா
இவங்க என்ன சொல்றாங்க, சில பிரசிடென்ட்ஸ் காட்டுறாங்க, இது அவங்களுக்கு சாதகமான பிரசிடென்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதாவது இந்த கேஸ்ல வந்து ஃபுல்லா டீப்பா போய் நல்லா வந்து கிளாரிட்டியா பண்ணலன்றது தான் ஒரு குறை. இந்த ஒண்ணு கான்ஸ்டியூஷன் சரியா வந்து அப்ளை பண்ணல, ரெண்டாவது பிரசிடென்ட்ஸ் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஏற்கனவே நடந்த விஷயத்த சரியா அவங்க வந்து கவனிக்கல, இதுதான் நம்ம இந்த குறையா சொல்றோம். அதனால கேரளா ஹைகோர்ட்ல இந்த ஸ்ட்ரீம் லைன் பண்ணதை ஃபாலோ பண்ணியிருந்தாலே இன்னைக்கு வந்து கண்டிப்பா அந்த ஜட்ஜ்மெண்ட் நெகட்டிவா தான் போயிருக்கும். அதனால கண்டிப்பா வந்து ஒன்னு either the government or the president of India will definitely take initiative for set righting the laws, அவ்வளவுதான். ஏன்னா இது வந்து it is not வந்து for the government of India at present, it is going to be future கவர்மெண்ட்ல யார் வந்தாலும் இந்த சிக்கல் வரக்கூடாதுன்றதான் நம்ம சொல்றோம். இது வந்து law to be maintained always. இது வந்து இந்த லாவை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி இந்த ஒரு 5 வருஷத்துக்கு இந்த லா, அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த லா, அதுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு இப்படிலாம் போட முடியாது. அதனால தான் கான்ஸ்டியூஷனை வந்து யாருமே வந்து இது வரைக்கும் ஜஸ்ட் லைக் that amend பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அதனுடைய அந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் the constitution வந்து ஆல்வேஸ் டு பி மெயின்டைன்ட், அவ்வளவுதான். அதை வந்து யாருமே ஷேக் பண்ணக்கூடாது. அமெண்ட்மெண்ட் சில சில இதெல்லாம் கொண்டு வர்றதெல்லாம் வந்து ஒரு சைடு அந்த ரிவர்ல போற சைட் பேங்க்ஸ் தான் அது தவிர இது not for the main stream. இது வந்து மெயின் ஸ்ட்ரீமை டச் பண்ணிருக்காங்க. அதனால டெஃபினட்டா இது வந்து they fail in their attempt.
இதுல சார் இன்னொன்னு, இதே திமுக வந்து இந்த டாஸ்மாக் பிரச்சனை ரைட் பண்ணப்போ, இடி ரைட் பண்ணப்போ அதுல வந்து இதுல வந்து லீகலா வந்து வேலிடே இல்லைன்னு ஆர்கியூ பண்றாங்க. நம்பர் 1. நம்பர் 2 பாயிண்ட்ஸ் வந்து நிறைய கேசஸ்ல கச்சத்தீவு கேஸ் ஆகட்டும், இந்த கேஸ் ஆகட்டும், 10 வருஷம் 20 கேஸ் 20 வருஷம் எல்லாம் கேஸ் எல்லாம் நிலுவையில் இருக்கிறப்போ இந்த பர்டிகுலர் கேஸ் மட்டும் ஹைகோர்ட் இப்படி அவசர கதியில வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க என்ன காரணம்?
இது வந்து அதாவது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னாக்கா, இது வந்து ரொம்ப important bills, it has to be attended to, இமீடியட்டா பார்க்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி ஜட்ஜை வந்து சொல்லி எடுத்திருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து even high court and supreme courts வந்து டேக்கிங் அப் சர்டன் கேசஸ் வந்து as very important and urgent cases சொல்லி எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுத்திருக்கலாம். இல்ல வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வரும் அப்படின்றத எதிர்பார்த்து கூட அது கொண்டு வந்திருக்கலாம். நமக்கு தெரியல அது என்ன, நம்மளால சரியா கமெண்ட் பண்ண முடியல. பட் ஆஸ் you say, இப்போ நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ், நிறைய கேசஸ் இஷ்யூஸ் எல்லாம் பெண்டிங்கா இருக்கு. அதெல்லாம் ஏன் கண்டுக்கல? உதாரணத்துக்கு இப்போ 19/2 இன்சிடென்ட் ஹைகோர்ட்ல அசால்ட் கேஸ் இருக்கு. அது 15 வருஷமா பெண்டிங்கா இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. அட்வொகேட்ஸ்க்கு வந்து இன்னும் அந்த ஒரு தீர்ப்பே வரல. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, அட்வொகேட் அடிச்சு சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல 15 வருஷமா போட்டு மூடி மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டா தெரியல. சில விஷயங்கள் இம்பார்ட்டண்டா எடுக்கிறாங்க. அதனால அது depends upon the judges and the bench and the situation and the pressure put on them. என்னன்னு தெரியல. சில கேஸ் எடுத்திருக்காங்க. இது வந்து அவசர வழக்கா எடுக்க வேண்டிய காரணம் என்னன்னு புரியல. இது என்ன அவ்வளவு இம்பார்ட்டன்டானு தெரியல. ரெண்டாவது வந்து இப்போ governor வந்து ஒரு விஷயத்தை வந்து பெண்டிங் வச்சிருக்காருன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கும். அதை நீங்க அவரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, ஏன் பெண்டிங் வச்சிருக்கோம், என்ன பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீ வச்சது தப்பு, நீ வச்சதுனாலேயே அது டீமிங் ப்ரொவிஷன் அது வந்து சட்டமாயிருச்சு அப்படின்னு சொன்னதும் தப்பு.
இப்போ இதை பொறுத்த வரைக்கும் சார், இப்போ யார் யார் ரிவ்யூக்கு போகலாம்? governor போகலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் போகலாம், ஆர் பிரசிடென்ட் ரிசல்ட் போகலாம்னு சொல்றீங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து தீர்ப்பு வந்து ஆக்சுவலி இது தீர்ப்பே கிடையாது, இது சப்ஜெக்ட் டு ரிவ்யூ. ஸோ ஆனா இங்க இருக்கிறவங்க வந்து தீர்ப்பு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்றேனே, மிஸ்கைட் பண்றது, மிஸ்லீட் பண்றது, ஃபால்ஸ் ப்ரொபகண்டா பண்றது, இது உங்களுடைய வேலை. இந்த ஒரு மாசத்துக்கு அவங்க பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். அந்த ஒரு மாசத்துக்கு அப்புறம் இந்த சப்ஜெக்ட்ல அவங்க ஜெயிச்சுட்டு தான் நிக்குமே தவிர மனசுல அவங்க ரெண்டாவது தோத்துட்டாங்க இல்ல வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதெல்லாம் ப்ரொபகண்டா வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மீடியா அந்த மாதிரி உங்களுக்கு அவங்களுக்கு ஃபுல்லா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீடியா வந்து ஃபுல்லா யார் கையில இருக்குன்னு தெரியும், ரூலிங் பார்ட்டி கையில இருக்கு. அப்ப அவங்க சொல்ற விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமான விஷயங்களை பூம் பண்ணி விட்டுருவாங்க. இந்த ஒரு மாசத்துல இது திருப்பி வந்து ரிவர்ஸ் ஆனாலோ இல்ல வந்து இது வந்து அவங்களுக்கு நெகட்டிவா போனாலோ அது வெளியே வராது. இந்த மக்கள் மனசுல என்ன இருக்கும், கவர்னரை திமுக அரசு வந்து தோக்கடிச்சிருச்சு. இந்த மைண்ட் செட், இந்த ட்ரெண்டை செட் பண்றதுக்காக தான் இந்த இவ்வளவு தூரம் பேசுனது, போனது, வந்தது, அவங்கள பாராட்டினது, இது வந்து என்னமோ இந்த இந்தியாவுக்கே ஐ ஓப்பனர்னு சொன்னது, இதெல்லாம் வந்து ஒரு மக்கள் மனதுல போய் சேர்ந்துருச்சு. அதனால அதை அப்படியே மறக்காம வச்சுக்குவாங்க, பின்னாடி தோத்தா என்ன ஜெயிச்சா என்ன அப்படின்ற ஒரு இதுதான்.
ஒரு இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கோர்ட் கொடுத்தப்போ அவர் டெல்லிக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது. பொன்முடி கேஸுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒரு மாதிரி கொடுத்தது. இப்ப செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி அவர் வந்து தொடர்ந்து அமைச்சராக இருந்தார், அமைச்சர் அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தாரு. அப்ப வந்து கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அந்த கோர்ட் ஆத்தென்டிகேட்டா ஒரு இடத்துல கூட செந்தில் பாலாஜி கேட்கவே இல்லையே சார், நீ குற்றவாளியா இல்லையா, நீ கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிற விரும்புறியா இல்லையா அப்படின்னு ஒரு ஆத்தென்டிகேட் கேள்வி கேட்கவே இல்லை. அவர் திருப்பி வந்த உடனே திருப்பி வந்து அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. கோர்ட் இதுல எல்லாம் இன்டர்ஃபியர் ஆகல. இந்த பிரச்சனையில மட்டும் செலக்டிவா அப்ரோச் பண்றதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இதுதான் சார் அது என்னன்னு இப்ப நீ அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், இன்னும் எந்தெந்த அமைச்சர்கள் பதவியில் இருந்தாங்க இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து depends upon each and every individual cases உடைய மெரிட்ஸ். இப்படிதான் வந்து the court will project and the counsels appearing for them will project. இப்போ செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லா தெரியும், அவர் வந்து ஒரு பெயில்ன்றது ஒரு இன்டர்கனம் பீரியட் தான். Court is not so far not decide the merits of its own case. சும்மா அவர் வந்து இவ்வளவு நாள் உள்ள இருந்தாரு, உடம்பு சரியில்லை, அதனால பெயில்ல விடுறோம் அப்படின்னு சொல்லி விடுறாங்க அவரை. இப்போ அந்த மாதிரி கேஸ்ல வந்து வெளியே வராரு. வெளியே வந்த உடனே அவர் வந்து வரவேற்கிறதுக்கே பயங்கரமான கூட்டம் போச்சு. இதெல்லாம் ஒரு sign, they are showing to XYZ saying that வந்து இந்த பாருங்க, she has got this much power in politics, this much supporters in politics அப்படின்னு சொல்றதுக்காக காட்டுற விஷயம் பண்றாங்க. சரி, வெளியே வந்தார். வெளியே வந்தோடனே அவருக்கு டியூ இம்பார்ட்டன்ஸ் நாங்க கொடுப்போம், யாருக்காக உள்ள போனோன்றது எல்லாருக்கும் தெரியும் அவங்களுக்கு. அதனால அவங்க வந்து அவர் மறுபடியும் முதல்ல அமைச்சராக்குறாங்க. அமைச்சரான பிறகு இப்ப நிறைய இஷ்யூஸ் வந்து பார்த்திருப்பீங்க, சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கு. அமைச்சர் அந்த இதை செஞ்சாரு அதை செஞ்சாரு, இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாரு, போவாரு வருவான்னு எல்லாம் தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் வந்து சில அதான் சார், இப்ப ஒரு யூனிஃபார்மிட்டியே கிடையாது ஜுடிஷியரியில. ஒரு யூனிஃபார்மிட்டி இருந்தா மட்டும்தான் வந்து இந்த நாட்டுல இருக்கிற சாதாரண குடிமகனும் சரி, உச்சபட்சத்துல இருக்கிற பெரிய பணக்காரனும் சரி, அல்லது வந்து அரசியல் அதிகாரம் வைத்திருக்கிற யாராக இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இந்த யூனிஃபார்மிட்டி இல்லைன்னா போச்சு. கேட்டா it depends on the mind set of each and every individual ஜட்ஜஸ்ன்றாங்க. Mind set of the individual judge வந்து it's not the law. The law is before them in the book. அந்த புக்கு பிரகாரம், அந்த ஆக்ட் பிரகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்றதை பார்த்து அதை முடிவெடுக்க வேண்டியதுதான் ஜட்ஜஸோட வேலை. அதை விட்டுட்டு அவருக்கு ஒரு என்ன நான் இந்த கோணத்துல பார்த்தேன், நான் அந்த கோணத்துல பார்த்தேன்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டே இருக்கக்கூடாது ஜட்ஜ்மெண்ட்டை. அதனால ஒரு யூனிஃபார்மிட்டி இல்லாதனால அரவிந்த் கெஜ்ரிவால்ல ஒண்ணு இருக்கும், இவரு பொன்முடியில ஒண்ணு இருக்கும், இந்த செந்தில் பாலாஜியில ஒண்ணு இருக்கும். இது வந்து வேற வழியே இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு நிச்சயமா வந்து கட்டணும். ஒரு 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 யூனிஃபார்மிட்டி இல்லாத ஒரு கேஸ்ல யாராவது ஒரு டிவியேட் பண்ணி போனாங்கன்னா அது கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு ஆர்டினன்ஸ் வரணும்.
ஓகே, இப்ப tamilnadu கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீட், கச்சத்தீவு, டீலிமிட்டேஷன் இது மூணையும், மொழி, அதை மும்மொழி கொள்கை, இது மூணையும் ஒரு ஆயுதமா எடுத்திருக்காங்களா மக்களை டைவர்ட் பண்றதுக்கு?
கண்டிப்பா சார், அவங்க எப்பயுமே tamil, tamil மொழி, tamilnadu, தமிழர்கள், உயிர் மூச்சு இதெல்லாம் வந்து அடிக்க பல பல 62ல இருந்து பேசுற விஷயம் தான். அதை வச்சுதான் வந்து மக்களை மயக்கி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஒரு டிசீஸ் மாதிரி, அதாவது ஒரு மக்கள் மனசுல பை பர்த் அந்த இது வந்து ஒட்டிட்டு இருக்கு. அவங்க சொல்றதெல்லாம் வேத வாக்குன்ற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்கன்றதெல்லாம் பாஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான், பாஸ்ட் டென்ஸ் தான். இப்போ ப்ரெசன்ட் டென்ஸோ ஃபியூச்சர் டென்ஸோ கிடையாது. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப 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 விஜிலண்டா இருக்காங்க. ரெண்டாவது அவங்க கையில இருக்கிற மொபைல் போன் வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேர்னஸ் கொடுக்குதுன்றது தான் நான் பாக்குறேன். இது இந்த கெட்டிக்கார புழுகு 8 நாள்ன்ற மாதிரி இவங்க சொன்ன புழுகெல்லாம் இத்தனை வருஷமா சொன்ன புழுகெல்லாம் வந்து தப்பாகுது அப்படின்றதுனால கொஞ்சம் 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 மாறிட்டு வராங்க. இன்னும் ஃபுல்லா மாறினாங்களா அப்படின்னு கேட்டா என்னால சொல்ல முடியல. அதனால இவங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அந்த கச்சத்தீவை வச்சு இன்னும் இன்னும் பல பல நூறு வருஷங்கள் பேசலாம்னு பேசுவாங்க. அப்புறம் வந்து இதே நீட்டை வச்சு இன்னும் கொஞ்ச நாள் பேசுவாங்க, டீலிமிட்டேஷன் வச்சு பேசுவாங்க. டீலிமிட்டேஷன்ல ஒண்ணுமே இல்லை, சப்ஸ்டன்ஸே இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். There is no such announcement at all. உடனே அதுக்குள்ள வந்து எங்களுக்கு 40 MP வந்து போயிடும், 39 MP போயிடும், இன்னும் வந்து 20 MP ஆயிடும், 10 MP ஆயிடும், எங்களுக்கெல்லாம் ஒண்ணு இல்லாம போயிடும், தமிழ்நாட்டை காலி பண்றாங்க, இதெல்லாம் ஃபால்ஸா ப்ரொபகண்டா பண்றாங்கிறது மக்கள் இமீடியட்டா புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம கவுண்டர் போடுறாங்க, நம்ம கவுண்டர் சொல்றாங்க, போகும்போது புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இதை வச்சு அவங்க என்ன politics பண்ணாலும் இதை வச்சுதான் பண்ண முடியுன்றது தெளிவா போச்சு. புதுசா ஏதாவது செய்யறாங்களான்னு கேட்டா உங்களுக்கு கிடையாது. அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறாங்க. இலவசத்துக்கு மேல இலவசத்தை கொடுத்து இன்னும் மக்களை இன்னும் சோம்பேறி ஆக்கிக்கிட்டு அவங்க இன்னும் வந்து கொஞ்சம் நஞ்சம் வேலை செய்யறாங்க. காலையில எழுந்துச்சு 10ல இருந்து 5 மணி வரைக்கும் வேலை செஞ்சிருவங்க கூட இன்னைக்கு செய்யாம போற அளவுக்கு ஆக்கியிருக்கிறாங்க. எல்லாம் ஈஸி மணி பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாம் டபுளிங், கேம்லிங் இப்படி போலாம், இல்ல வந்து போதை, இந்த மாதிரி விஷயத்துலதான் ரொம்ப ஈடுபாடு படுவதற்கான மக்களை வச்சிருக்கிறாங்க. மக்களை வந்து வேற மாதிரி மயக்கத்துல வச்சிருந்தவங்க இப்ப உண்மையான மயக்கத்துல வைக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. அதனால மக்களுக்கு என்ன சொன்னாலும் அவங்க மக்கள் கேட்டுக்குவாங்க. இப்ப கச்சத்தீவு பண்ணோம்னா, ஓ கச்சத்தீவு நம்ம ஊருது, நாங்க மீட்டெடுப்போம். எப்போ மீட்டெடுப்பீங்க? ஒரு 100 வருஷம் கழிச்சு மீட்டெடுப்போம். அதுக்குள்ள 10-15 தலைமுறை வந்துடும். அவங்கெல்லாம் பண்ண பண்ண பேர எல்லாரும் ஆட்சிக்கு வந்து எல்லாரும் வந்து பண்ணுவாங்க. மக்கள் மட்டும் அப்படியே இருப்பாங்க, நம்மளும் மறந்துடுவாங்க, ஒரு வருஷத்துல மறந்துடுவாங்க. இந்த மாதிரி இந்த ஃபார்முலா வச்சுட்டு போறாங்க. ஆனா இனிமே அந்த மாதிரி ஃபார்முலா நடக்காது. ஏன்னா அந்த கண்டிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக தலைவர் annamalai அவர்கள் வந்து நல்லா ஒரு ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து ரொம்ப அமைதியாக செயல்பாடுகளை செய்யக்கூடியவர் வந்து வந்திருக்கிறாரு. அதனால மக்கள் வந்து பார்த்துட்டு எவ்வளவு நாள் தான் ஒரு பொய்யை பார்த்துட்டே இருப்பாங்க, இத்தனை வருஷம் தான் அதை பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அவங்க கொடுக்கணும், கொடுப்பாங்க. அந்த கொடுக்கும்போது இந்த மாதிரி பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் போயிடும், யதார்த்தமான வாழ்க்கைக்கு வந்துருவாங்க. இப்ப எப்படி வந்து பாரத பிரதமர் இந்தியாவை வந்து இந்தியாவினுடைய எல்லையை பாதுகாத்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய ஒரு அரசியல் ஞானியாக இருக்கிறாரோ, உலக அளவுல எப்படி அவரை போற்றப்படுறாங்களோ, தமிழ்நாட்டுக்கு ஒரு வாய்ப்பு தான் bjp கொடுத்தாக்கா அந்த மாதிரி இனிமே எந்த திராவிட கட்சிகளும் காதல் வைக்க முடியாத அளவுக்கு இனிமேல் இந்த மாதிரி ஆட்சியை வேணாம்பா, இதுதான்ப்பா ஆட்சி, ஒரு யாரு வேணா ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு கட்சிப்பா இது, நம்மலாம் வந்து சப்போர்ட் பண்ணுப்பா, அந்த மாதிரி ஆளுங்களை தான் வச்சிருப்பாங்கப்பா. ஒரு நல்லவங்களை, ஒரு ஊழல் இல்லாதவங்களை, தொலைநோக்கு பார்வை உள்ளவங்களை, பொய் பேசாதவங்களை, மக்கள் மேல அன்பு உள்ளவங்களை தான் நம்ம வந்து முதலமைச்சரா வச்சிருக்கணும். அதுக்கு தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியில இருந்து தான் வர ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற முடிவுக்கு மக்கள் வர போறாங்க. அது ரொம்ப வெகு காலத்துல இல்லை. அதனால இவங்க சொல்ற பொய் மாய்மாலம் போச்சு எல்லாம் அரசியலா பண்றதெல்லாம் வந்து எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிடும்ன்றதுதான் என்னுடைய தீராத நம்பிக்கை.
தமிழக பாஜக பழைய தலைவர் annamalai அவர்கள் மாதிரி புது தலைவர்கள் வந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு அலையன்ஸ், admk அலையன்ஸ் வந்திருக்கு. இந்த admk அலையன்ஸை திமுக எதிர்பார்க்கலையா, இல்ல திமுக இந்த அலையன்ஸ் கண்டு ஏதோ பயப்படுதா?
சரி, உங்களுக்கே நல்லா தெரியும், போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா 21ல ஏடிஎம்கே வந்து bjp கூட்டணி தான். நீங்க தோத்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3000ல இருந்து 5000 ஓட்டு மட்டுமே வந்து ஒரு 30 தொகுதி போச்சு. அப்படின்னா பாத்தீங்கன்னா நம்ம தான் ரூலிங் பார்ட்டி ஆயிருக்கணும், ஏடிஎம்கே தலைமையில ரூலிங் பார்ட்டி வந்திருக்கணும். அதை வந்து திமுகவுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த 3000 5000 அதெல்லாம் வரும் பிரியும் பொழுது இப்ப சேருவதற்கான வாய்ப்பு ஆன்டி இன்கம்பன்சி, இவங்க சொன்ன பொய் நிறைய நிறைவேற்றப்படலை. ரெண்டாவது வந்து ஏடிஎம்கேல இருக்கிற உட்கட்சி பூசல்லாம் ஓரளவுக்கு தேர்ந்து கொண்டு வருது. அப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா இந்த 3ல இருந்து 5000 வரைக்கும் போன ஓட்டு வந்து 2500 வாங்கினாலே ஜெயிச்சிருவாங்க இல்லையா? இது வந்து ஒரு 10,000 ஆச்சுனாக்கா ஷுவர் ஷாட் வின்னர் ஆயிடுவாங்க. இதை மாதிரி வந்து இன்னும் நிறைய தொகுதியில வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், மைண்ட் செட் மாறுது, அரசியல் அரசு ஊழியர்கள்லாம் எனக்கு இருக்கிற ஆட்சிக்கு எதிராக திரும்புகிறார்கள். இதெல்லாம் பார்த்து இந்த கூட்டணி சேர விடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு இதுல கவனமா இருந்தாங்க. அது வந்து தோத்துட்டோன்றதுனால அவங்க அந்த இதுல வந்து மானங்கட்டம் போவானா, அதை போவானா, இவன் போவானான்னு கேக்குறாங்க. இவங்களுக்கு அது சம்பந்தமே இல்லை. வாஜ்பாய் பீரியட்ல கூட இருந்த ஒரு கட்சி தானே இது அப்படின்னு மக்களுக்கு எல்லாம் தெரியும் இல்ல. அதனால இந்த ஏடிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கே வித் bjp கூட்டணி கண்டிப்பா 2026 ஆட்சி அமைக்கும் அப்படின்றத அவங்களே உணர்றதுனாலதான் இந்த கூட்டணி வந்து சேரா கூட்டணி சேர்ந்து போச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை வந்து வருத்தப்பட வருத்தப்பட மக்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க, ஏன்டா அவங்க ஆடு அணைதுன்னு ஓனாய் ஆடுவதுன்னு சொல்லிட்டு மக்கள் தெரிஞ்சிருவாங்க. அதனால ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபியோட வந்து தமிழ்நாட்டுல ஒரு புதிய மாற்றத்தை உண்டாக்குவதற்கான கூட்டணி. ஏடிஎம்கேல இருக்கிறவங்களும் அதை உணர்ந்துதான் இருக்கிறாங்க. ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபியோட இல்லாதப்போ அவங்க நிலைமை என்ன இருந்துச்சு, மக்கள் ஒன்றும் பெருசா வரவேற்கல, அவங்களுக்கு உண்டான ஓட்டுகள் வந்தது, இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. ஆனா இதே மாதிரி பிஜேபியோட கூட்டணி சேரும்போது ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியா மாறும் பொழுது மக்கள் அதற்கு இன்னும் ஆதரவு எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து இந்த அரியாசனத்துல உட்கார வைப்பதற்கான முயற்சியில தான் இருப்பாங்கன்றது எதிர்கட்சி நல்லா தெரியும். அதாவது இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கு நல்லா தெரியும். அதை கண்டுதான் அவங்க பயப்படுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதனால எப்படியாவது குலைச்சு விடணும் அப்படின்னு வாய்க்கு வந்ததை யார் மூலியமா பேச விட்டுட்டு, இப்போ ஜெயக்குமார் அவர்கள் பேசாததெல்லாம் பேசுனதா சொல்லி எப்போ பேசுனதெல்லாம் எடுத்து போட்டு ஒரு குட்டி குழப்பத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல இருந்தே தெரியுது ஒரு பயம் இருக்கு, ஆட்சி அமைச்சிருவாங்கன்னு. ஆனா இந்த கூட்டணி ஒரு அருமையான கூட்டணி. இந்த கூட்டணியில இன்னும் நிறைய பேர் வந்து சேருவாங்க, எதிர்பாராத நிகழ்வுகள்லாம் நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகே, நன்றி சார். என்னுடன் இன்று இணைந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி. Thank you.
Thank you.